தெய்வ கடாட்சம் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். கண்ணதாசனுடைய பாடல்கள்ல பல அபூர்வமான தகவல்களை நாம் அனுபவித்து கொண்டு வருகின்றோம். இன்னைக்கு நாம் அனுபவிக்கக்கூடியது எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு தான், மல்லிகை முல்லை அப்படிங்கிற ஒரு பாட்டு. அதுல கண்ணதாசன் அதை கையை வச்சிருக்கிற அந்த அணுகுமுறை இருக்கு பாருங்க, அந்த அணுகுமுறை கண்ணதாசனால் மட்டுமே முடியும். ஒரு அண்ணன் தன் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு தீர்மானம் பண்றார். அந்த நேரத்துல வந்த பாட்டுன்னு வச்சுக்கோங்க. அதை தங்கச்சி உனக்கு கல்யாணம் பண்ணலான்னு யோஜனையில இருக்க, அதை நான் போய் அதெல்லாம் சிப்போங்கண்ண அப்படின்னு வெக்கம். அவ போகணும்னு இப்படி திரும்பினோடனே அவ தலையில இருக்கிற அந்த மல்லிகை பூலாம் இந்த அண்ணன் கண்ணில் படுதான். மல்லிகை மல்லிகை முல்லை போங்க அண்ணன் அப்படின்ட்டாளே அந்த வெக்கம். பொன்மொழி கிள்ளை அன்புக்கோர் எல்லை உன்னை போல் இல்லை. நம்பி மாப்பிள்ளை பார்த்து பார்த்துட்டு வந்துடுற அப்படின்னு. அதுக்குன்னு அவசர அவசரமாக போயிட்டு எவனானும் ஒரு ஆளை காமா சொம்மான்னு பிடிச்சின்னு இழுத்துன்னு வந்துட மாட்டேன் தாயே. ம் பொன் வண்ணரதம் ஏறி இம்மண்ணில் எங்கும் ஓடி நல் அன்பு துணை தேடி நான் தருவேன். இந்த கல்யாணத்துக்குன்னு சாமான்லாம் வாங்குறதுக்காக பட்டியல் போடுறோம் இல்லையோ, அதுல எடுத்த உடனே மஞ்சளை எழுதும்பா, மஞ்சள் அப்படின்னு எழுதுதான். இது மாசாந்திர பட்ஜெட்லேயே இது இதெல்லாம் சனாதனம். அதுலேயே ஊறி போன கண்ணதாசனை அப்ப என்ன பண்ணணும்? அதனால்தான் மஞ்சள் நிறமுள்ள தங்கத்தை சொல்லி பொன் வண்ணரதம் ஏறி, ஏன் காருன்னு சொல்லக்கூடாதா அப்படின்னா, காருன்னா கதவெல்லாம் சாத்தின்னு போவோம், அப்பப்போ இறக்கி இறக்கி பார்த்துட்டு இருக்க முடியாது. ஆனால் ரதம்னாக்க அப்படி எல்லா பக்கமும் திறந்தது, அப்படியே ஒரு பார்வை பார்த்துன்னு போகலாம். ஏய் நிறுத்து, கொஞ்சம் நிறுத்து, இந்த பையன் நல்லவனா இருக்கானே, ஆள் கொஞ்சம் நம்ம தங்கச்சி பக்கத்துல நிற்க வச்சு இரு மனசுலயே கற்பனை பண்ணி பார்க்க நல்லா பொருத்தமா இருக்கு அப்படின்னு தீர்மானம் பண்ணிக்கலாம். அதில் தான் பொன் பண்ண ரதம் ஏறி மண்ணில் இங்கு ஓடி நல் அன்பு துணை தேடி நான் தருவேன் அப்படின்னார். அடுத்த பகுதிக்கு வாங்கோ.
சூடி கொடுத்தாள் பாவை படித்தாள் சுடராக என்னாலும் தமிழ் வானில் ஜொலித்தாள் கோதை ஆண்டாள் தமிழை ஆண்டாள் பூபாலன் இல்லாமல் கல்யாணம் வேண்டாள் கன்னி தமிழ் தேவி மை கண்ணன் கமழாவி நல் காதல் மலர் தூவி மாலையிட்டாள். என்னையா தமிழ கூப்பிட்டு நன்னா அந்த மனுஷனை திட்டணும் போல இருக்கு, எப்படியா எழுதினேன்னு. சூடி கொடுத்தாள் ஆண்டாள் கதை தான். பாவை படித்தாள் திருப்பாவை, பாவை படித்தாள் சுடராக என்னாலும் தமிழ் வானில் ஜொலித்தாள். ஐயா இதெல்லாம் ஒன்றும் நுணுக்கம் இருக்கிற மாதிரி தெரியலையே. அதான் கண்ணதாசன் ஒவ்வொரு ரூமார் திறந்து காட்டுமே இந்த மாளிகையில கடைசியில பூஜை அறைய அப்படி திறந்து காமிக்கிற மாதிரி இதை காமிச்சிட்டு கடைசியில பத்திரத்தையும் நம்ம கையில கொடுக்குறாரு பாருங்க. சுடராக என்னாலும் தமிழ் வானில் ஜொலித்தாள். அம்மா இது ஆண்டாள், கோதை ஆண்டாள். ஓஹோ, உம் அவளுக்கு ஏன் ஆண்டாள்னு பேர் வந்தது? பா இது தெரியலையா? தமிழை ஆண்டாள், தமிழை ஆண்டவள் இவள், அதனால இவளுக்கு ஆண்டாள்னு பேரு. என்னையா அது, எவ்வளவு பெரிய விசேஷம். அதை ஒரு சாதாரண சினிமா பாட்டுல ஒரு வரியில கொண்டு வச்சு பாமரன் மனதில் பதிய வைத்தார் அல்லவா, அதுதான் கண்ணனுக்கு தாசன். என்னங்க இந்த பாட்டுல இந்த வரியை போய் இவ்வளவு விசேஷமா சொல்றீங்க, தமிழை ஆண்டாளுங்கிறதுக்கு ஏதானும் ஆதாரம்? ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஆண்டாளுடைய தகப்பனார் பெரியாழ்வார் இல்ல நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்துல நன்னா பரிச்சயம் உள்ளவாளுக்கு, அதாவது பழக்கம் உள்ளவர்களுக்கு தெரியும். அவ அப்பா ஒன்பது ழக்காரம் போட்டு பாட்டு எழுதினார். ஆனா நம்ம குழந்தை யாரு, நம்ம அம்மா தாயார் ஆண்டாள் ஆழிம நம்ம எண்ணி பாருங்க, பதினோரு ழக்காரம் வரியா. ஆழி மழைக்கண்ணா ஒன்றும் நீ கைகருவில் ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர்த்து ஏறி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்க்கருத்து பாழியம் தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்று அதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சர மழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். ழக்காரம் அதிகமா உள்ள ஒரே பாடல்னா திவ்ய பிரபந்தத்துல இதுதான். அப்ப தெரியுதா? கோதை ஆண்டாள் தமிழை ஆண்டாள், கோபாலன் இல்லாமல் கல்யாணம் வேண்டாள், கன்னி தமிழ் தேவி மை கண்ணன் அவளாவி. நெய்யாது இந்த ரேக்லா குதிரையில போற மாதிரி இருக்கு. கன்னி தமிழ் தேவி மை கண்ணன் அவளாவி நல் காதல் மலர் தூவி மாலை இட்டாள். முதல்ல ஆண்டாள் கல்யாணம், அதை மனசுல வச்சுக்கோங்க. அடுத்தது சரி அதடா மறந்து போயிட்டேனே அப்படின்னு நேரம் மதுரைக்கு ஓடி போயிடுறாரு. இதை இப்படி பண்ணினவர் ஆண்டாள சொன்னவர் அடுத்தது உடனே மதுரைக்கு ஓடி போயிட்டார். இல்ல கண்ணதாசன் தான். தோகை மீனாள் பூவையானாள் சொக்கேசன் துணையோடு போர் கோலம் போனாள், மாலை கண்டாள் கோயில் கொண்டாள், மாணிக்க மூக்குத்தி ஒளி வீசு நின்றாள், தென்றல் தொட்டு ஆட தன் சங்கத்தமிழ் பாட தன் மக்கள் வெள்ளம் சோழ காவல் கொண்டாள். பயமா இருக்கு, எப்படி இதெல்லாம் எழுதினது, இதெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கோம் பாருங்க. தோகை மீனாள் பூவை ஆனாள். இது ஹாலாசி மாத்மியம்னு ஒரு நூல் உண்டு சம்ஸ்கிருதத்துல. நீலகண்ட விஜயம்னு ஒரு நூல் உண்டு சம்ஸ்கிருதத்துல. பெரிய திருவிளையாடல் புராணமே பெரும்பற்ற புலியூர் நம்பி எழுதினது ஒன்றும், பரஞ்சோதி முனிவர் எழுதினது இதெல்லாம் உண்டு. இது எந்த நூலை நாம் எடுத்து கொஞ்சம் ஆழமா ஆராய்ச்சி பண்ணி பார்த்தாலும் தேவி மீனாட்சி அப்படியே கிளம்புறா கொஞ்சம் வயசான உடனே. தோகை மீனாள் பூவை ஆனாள் சொக்கேசன் துணையோடு ஊர்கோலம் போனாள். அந்த நான் ஏற்கனவே சொன்ன நூல்களை என்னன்னா எழுத்து எண்ணி படிச்சிருந்தாதான் இந்த வரிக்கு பொருள் சொல்ல முடியும். இந்த வரியை அப்ப கண்ணதாசன் எழுதியிருக்காருன்னா எத்தனை தொற்றுக்கணும், எத்தனை தொற்றுக்கணும். நம்ம என்னவோ கண்ணதாசனை இழிவா பேசிட்டு இருக்கோம் எல்லாம் அப்படிங்கிற இதுல பக்கத்துல கூட போக முடியாது, ஞாபகம் வச்சுக்கோங்க.